ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருச்சி ஸ்ரீரங்கம் தரிசனத்துக்காக போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. உட்பண்ணை ஏகாதேசி எங்களுக்கு போனதுக்கு அப்புறம் தான் இப்படி ஒன்று இருக்கிறதே தெரியும். மகாத்மியம் படித்தாங்க, இன்னைக்கு வாசிச்சாங்க. இதை யார் வாசிச்சாங்கன்னா நம்ம ஆழ்வார் தான் வாசிச்சாங்க. ரொம்ப அழகாக அதை படித்தாங்க. கேட்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக மன நிம்மதியாக இருந்தது. மூலவர் வந்து சந்தன மண்டபத்துக்கு அலங்கரித்து எடுத்துட்டு வந்து பூஜை பண்ணி திரும்ப மூலவர் ஸ்த இடத்துல கொண்டு போய் வச்சாங்க. சொர்க்கவாசலுக்கு எய்தாப்புல மூலவரை வச்சு பூஜை பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் கூட்டம் தாங்க, கட்டுக்கடங்காத கூட்டம், பயங்கர கூட்டம். கோவில் வந்து ரொம்ப சுத்தமாக தூய்மையாக இருந்தது. ஆனால் எப்பயுமே இங்கே யானை பார்த்துருவோம். இன்னைக்கு பார்க்கவே முடியல. காலைல நுழையும் போதும் பார்க்க முடியல, அதுக்கப்புறமும் பார்க்க முடியலை. மூணு இடத்துல கியூ பிரித்து விட்டுருந்தாங்க. மூணு இடத்துலையுமே ரொம்ப ஒரு போலீஸ் கட்டுப்பாடு எதுவுமே இல்லாமல் மக்களுக்குள்ளவே ஒருத்தவங்க ஒருத்தவங்க சண்டை போட்டுட்டு அப்படி இருந்தது. கூட்ட நெரிசல் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. நாங்கள் வந்து நூறுரூவா டிக்கெட், ஐநூறுரூவா டிக்கெட் அப்படி இருந்ததில் நாங்கள் நூறுரூவா டிக்கெட் எடுத்தோம். ஐநூறுரூவா டிக்கெட் ரெண்டு பேருமே ஒன்றா தான். அதே நாலு மணி நேரம் அப்படி ஆயிடுச்சு சாமியை பார்த்துட்டு வெளியில் வர. முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு வஸ்திரங்கள் சாற்றப்பட்டு எம்பெருமாளை வந்து இன்னைக்கு பார்த்தாங்க. க்யூவில் நிற்கிறப்போ நாங்கள் வந்து பிரசாதம் வெளியில் கொடுத்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கு எக்கல ஒரு நல்ல உள்ளங்கள் இருக்கிறவங்க அந்த பிரசாதத்தை வாங்கி க்யூவில் உள்ளவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. ஏன் அப்படின்னா நாலு மணி நேரத்துக்கு மேலே நாங்கள் க்யூவில் நின்றுட்டு இருந்தோங்க. அவ்வளோ கூட்டம். இங்கே வந்து செவுருல கல்வெட்டு அழகாக இருந்தது. என் பொண்ணு கிட்டக்க அதை இப்போ தான் மொத மொத பார்த்தா. ஒவ்வொரு எழுத்தாக படிச்சிட்டு இருந்தா. அந்த எழுத்துல பாதி எழுத்து படிக்கவே முடியலை, வேற மாதிரியான தமிழ் எழுதியிருந்ததுனால தெரியல. அவளுக்கு தெரிஞ்ச எழுத்தெல்லாம் படித்து படித்து சொல்லிட்டு இருந்தா. அதில் பாதி வேற உடஞ்சி உடஞ்சி இருந்தது. இங்கே குடிக்க கூட தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு நாலு மணி நேரத்தை முடித்து சாமியை போய் பார்த்துட்டு வந்தோம். ஆனால் சாமியை பார்க்கும்போது நம்ம பட்ட கஷ்டம் எதுவுமே தெரியலைங்க. அவ்வளோ ஒரு அமைதியாக நல்லா சூப்பராக பெருமாளை பார்த்துட்டு வந்தோம். திருமஞ்சனம் நடைபெற்றது. இது டிசம்பர் இருபத்தி மூணு வரைக்கும் நடக்குமா. இந்த இடத்துல வந்து ஓம் நமச்சிவாய எம்பெருமாள் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது டிசம்பர் இருபத்தி மூணு வரைக்கும் நடக்கும். நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். அதே மாதிரியே இந்த மண்டபத்துக்கு மேலே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் நம்ம டிக்கெட் வாங்கி படியேறி போனோம்னா கொஞ்சமாக கோபுரம் பக்கத்துலேயே நின்று பார்க்குற மாதிரி இருக்குது. அதுவும் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த தங்க க கலசம் கோபுரத்துக்கு கொஞ்சம் தூரமாக இருக்குது அந்த மண்டபம். நம்ம கிட்டத்தில் இருந்து பார்த்துட்டு வரலாம். தாயார் சன்னதி வேற எதுவுமே பார்க்க முடியலங்க. ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்தது. கோவில் விட்டு வந்தோடனே பசியில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டோம். பிரசாதம் வாங்கி சாப்பிட்டோன்னே அங்கவே நிறைய பிரசாதம் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. சக்கரை பொங்கல் அந்த மாதிரி கொடுத்துட்டே இருந்தாங்க. க்யூவும் நல்லா ஸ்பீடாக தான் மூவ் ஆனுச்சு.
இங்கே நாங்கள் கோவில்லையே அன்னதானம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அன்னதானம் வாங்கி சாப்பிட்டோம். அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. பாயாசம், சாம்பார், சாதம், அப்பளம், ரெண்டு காய், கூட்டு எல்லாமே வச்சாங்க. அன்னதானத்துக்கும் நல்ல கூட்டங்க, பயங்கர கூட்டமாக இருந்தது. இன்னைக்கு கோவிலில் எல்லா சைடும் கூட்டம். என்ன ஒன்று, வெயில் மட்டும் இல்லை, அது மட்டும்தான் கொஞ்சம் நல்லா இருந்தது. வெளியில் அப்படியே வந்து ஷாப்பிங் பண்ணிவிட்டு, எப்பயுமே இந்த கடையில் நாங்கள் வாங்குவோம், நல்லாயிருக்கும். அதே மாதிரியே ஒரு சின்ன ஷாப்பிங் பண்ணிவிட்டு அப்படியே தஞ்சாவூருக்கு கிளம்பி வந்தாச்சுங்க. இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். Thanks for வாட்சிங் my channel. Thank you.